அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அவல் அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் சாப்பிடலாம், டிஃபனுக்கும் பண்ணலாம், அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான அவல் இருந்ததுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அவலை அழுகு போக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலை வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வாஷ் பண்ணியிருக்கோம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். அந்த வாஷ் பண்ணதில் உள்ள அந்த நீர்த்தன்மையே போதும். மூடி வச்சிடலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த அவல் ஊறட்டும். இப்போது கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா ட்ரையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி வரணும். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்ச அவல் ஆட் பண்ணிப்போம். அவலை ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கையை வச்சே மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம மீதி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கையை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிற அவலை பொறுத்து பார்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதையும் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கோம். கூடவே கொஞ்சமாக கேரட்டை துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி உள்ளே சேர்த்துருவோம். கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு, பெருங்காயம், காய்கறி எல்லாமே அவலோட நல்லா சேர்ந்து வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. ஃபைபர் ஃபைபர் ரிச்சு கூட நம்ம அவல் சேர்த்து பண்ணுறனால, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறனால இன்னும் நல்லாயிருக்கும். அவல் வந்து அந்த பத்து நிமிஷம் ஊறுற டைம்னா டக்குன்னு மார்னிங் டைம் இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும் ஒரு டிஃபன்னா இதை நம்ம பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். அரிசி மாவு உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உங்கள் பைண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவை தேவையான அளவு சேர்த்து எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருப்போம். இப்போ இதில் நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இதை வந்து நல்லா மாவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மேலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே எண்ணெயை விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு பைண்டிங்க்கும் ஒரு சாஃப்ட்னஸ்க்காக தான் பண்ணுறோம். இப்போ இந்த மாவை வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக தவால போட்டு தட்ட ஆரம்பிச்சிடலாம். வேணுங்கிறவங்க பட்டர் ஷீட், வாழை இலை இதில் ஏதாவது மிக்ஸ் பண்ணி தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசைக்கல்லில் ஆட் பண்ணி பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக தோசைக்கல்லிலே தான் தட்டி எடுத்துக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக நம்ம ஃபஸ்ட்டே உருட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கல்லில் போட்டு தட்டி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு உருண்டையை எடுத்துட்டு கல்லில் மெதுவாக வச்சுக்கலாம். கல்லில் ஆல்ரெடி கொஞ்சமாக எண்ணெயை தடவி வச்சுருக்கோம். இப்போ அதில் உருண்டையை வச்சுட்டு கையில் லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாதிரி அதை விரித்து விட்டுக்கோங்க. நீங்கள் சின்னதாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த உருண்டையை நல்லா பெருசாக பண்ணிவிட்டு நல்லா பெருசாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் குட்டி குட்டியாக தான் பண்ணுறோம். தண்ணியை தொட்டுட்டு ப்ரெஸ் பண்ணாலே சைடில் நல்லா விரிஞ்சு வரும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெடியாகி வரட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து நீங்கள் லைட்டாக ஓரங்கள் எடுத்தீங்கனாலே வந்துடும். மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைம் ஸ்நாக்காக நம்ம இதை செஞ்சு தரலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக ஆசையாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி பாருங்கள், எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று பண்ணி காட்டுறோம். இன்றைக்கி நாங்கள் இதுக்கு சைட் டிஷ்க்கு பாசிப்பருப்பு தக்காளி பழம் டால் தான் பண்ணியிருக்கோம். பாசிப்பருப்பு தக்காளி பழம் டால் பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சமாக பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது ரெடியானதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு தாளிச்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு தக்காளியை மட்டும் பியூரியாக அரைச்சி விட்டுருங்க. வேணுங்கிறவங்க கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதும் இந்த த பாசிப்பருப்பு வெந்ததையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு கொதி வந்தோன்னே இறக்குனீங்கன்னா நம்மளோட அருமையான தக்காளி பழம் பாசிப்பருப்பு போட்டால் தால் ரெடி ஆகிடும். இது வெறுமவும் நம்ம சாப்பிடலாம். ஆனால் இந்த மாதிரி தாலோட சாப்பிடும் போது ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். ரொம்பவே ட்ரை சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம எடுத்து மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவல், அரிசி மாவு, காய்கறி எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஸ்நாக் டிஃபன் எதுனாலும் சொல்லலாம். இதுக்கு நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பு தக்காளி பழம் டால் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். Thank you.